நாம் இப்போ பிரண்டை தான் பறித்து பொடி செய்ய போகிறோம். இதை நான் ஜாடியிலே வச்சுருக்கேன். இதை தான் பறித்து எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணி பிரண்டை பொடி செய்ய போகிறோம். நிறைய வளர்ந்து வருது. ஜாடியிலையும் வைக்கலாம், மண்ணுலேயும் நட்டு வச்சா நல்லா வளர்ந்து கொடி போல் அழகாக வருது பாருங்கள். பிரண்டை பொடி செய்கிறதுக்கு தான் நம்ம பிரண்டையை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ இதை கையில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு இதை க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு தோலை நல்லா உரித்து எடுத்துட்டு மறுபடியும் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வதக்கினா நல்லா வதங்கும். சுத்தம் பண்ண பிரண்டையை 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மிதமான தீ வச்சு நல்லா வதக்கணும். அப்போ தான் அரிப்பு இல்லாமல் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு நல்லா வதக்கணும். இது கூடவே இந்த அளவுக்கு புளியை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். துவையலுக்கு வதக்குற மாதிரி வதக்காமல் நல்லா மொட மொடப்பாக வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் அதிக நேரம் வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 பீஸ் பெருங்காயத்தை வந்து இது கூட சேர்த்து வறுத்துக்கணும். 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். அது கூடவே அரை கப் கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும்.
பொன்னிறமாக வறுபட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துடுது. கடலப்பருப்பு இருந்தால் அதே கப்பால் அரை கப்பு உளுந்து சேர்த்து இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக இதையும் நல்லா வறுத்துக்கலாம். உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்ததும் இதையும் இந்த பிளேட்டில் கடலப்பருப்பு கூட எடுத்து சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒரு 4 மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். காரத்துக்கேற்ப போட்டு வறுத்துக்குங்க. 6-7 மிளகாவும் போட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்றவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் கம்மியான காரம் தான் போட்டிருக்கேன். மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து அதே வாணல்லே போட்டு நல்லா மறுபடியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கல் உப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்குறோம். நீங்கள் சால்ட் வேணாலும் போட்டுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பிரண்டை பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இது கை கால் வலி, எலும்பு தேய்மானம், மூட்டு வலி எல்லாத்துக்குமே, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் இந்த பிரண்டையை துவையலாவோ இல்லை இந்த மாதிரி பொடியாவோ செஞ்சு சாப்பிட்லாம். உடம்பு வலி எல்லாத்துக்குமே இதை வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த பொடியை சாதத்தோட போட்டு லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சமாக நெய் கலந்தும் சாப்பிட்லாம். இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம் இந்த பொடியை. இது சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.